புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்திலிங்கம் எம்பி தலைமையில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உள்ளிட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனை சந்தித்தனர். அப்போது புதுச்சேரி அரசால் புதிதாக எட்டு மதுபான தொழிற்சாலைகளுக்கு வழங்கப்பட்டுள்ள உரிமை விவகாரத்தில் பல கோடி ரூபாய் ஊழல் மற்றும் முறைகேடுகள் நடைபெற்றுள்ளதாகவும் இது தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் எனவும் மனு அளித்தனர். பின்னர் ஆளுநர் மாளிகையில் இருந்து வெளியே வந்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது புதுச்சேரி ஆளும் என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி அரசானது எட்டு மதுபான தொழிற்சாலை தயாரிக்கும் ஆலைக்கு அனுமதி வழங்க முடிவு செய்துள்ளது. கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இதேபோல் ஆறு அயல்நாட்டு மதுபான தொழிற்சாலை உற்பத்தி செய்யும் ஆலைகளுக்கு அனுமதி வழங்குவதற்காக துணைநிலை ஆளுநர் தமிழிசை ஒப்புதல் அளிக்க மறுத்துவிட்டார். இதற்கிடையே எட்டு அயல்நாட்டு மதுபான தொழிற்சாலை கட்டிடம் கட்டுவதற்கு அனுமதி வழங்க அரசு முடிவு செய்து பிபிஏ அனுமதியும் தொழிற்துறையும் முதல்கட்ட அனுமதி வழங்கியுள்ளது. இதில் விதிமுறைகள் மீறப்பட்டுள்ளன, ஊழல் நடந்திருப்பதாக நாங்கள் கருதி துணைநிலை ஆளுநரிடம் மனு கொடுத்துள்ளோம் என்றும் அவர் கூறினார்.